ஹாய்ங்க, எல்லாரும் கேட்டிருந்தீங்க உங்கள் daylife வீடியோ வந்து எடுத்து போடுங்க அப்படின்னு. அந்த வீடியோ தாங்க இன்னைக்கு நம்ம ரூம் தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். இதுதான் வந்து என்னோட ரூம். ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போனதுக்கு அப்புறமா இப்படி தாங்க இருக்கும். ஏன்னா காலையில் வந்து நான் ஃபஜர் டைம், அதாவது காலையிலேயே நான் எழுந்திரிச்சிருவேன். காலையில் எழுந்திரிச்சாலும் தோட்டத்தில் போய் தோட்டத்துக்கு தண்ணியெல்லாம் விடணும், எல்லா வேலையும் இருக்கும். ஹஸ்பண்டுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் பண்ணணும், பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணணும், பேபிக்கு வந்து குளிக்க வச்சு எல்லாம் அவங்களே ரெடி பண்ணணும். எல்லாம் முடிச்சுட்டு எப்படியும் அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இப்போ ஒரு ஒம்போதரை மணி ஆயிருங்க. ஒம்போதரை மணிக்கு ஹஸ்பண்ட் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. இருங்க நான் காட்டுறேன் பாருங்க அதையும். அதுக்கப்புறமா தான் நான் உள்ளே வந்து இந்த ரூம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிட்டு துணி துவைக்கிறா இருந்தாலும் துணி வந்து துவைச்சிட்டு சாப்பாடெல்லாம் காலையிலேயே முடிச்சிருவேன். சாப்பாடெல்லாம் காலையே முடிச்சிட்டனால துணியை வந்து இப்போ ஊறவும் வச்சிருவேன். ஊற வச்சுட்டு தோ தோட்டத்துக்கு மருகவும் போகணும். இந்த வெயில் இருந்தாலும் மருகவும் போய் களை எடுக்கிறதா இருந்தால் களை எடுத்துட்டு ஏதாவது கொத்துற வேலை ஏதாவது இருந்துச்சா இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலையும் தோட்டத்தில் முடிச்சுட்டு நான் மருக உள்ளே வர்றதுக்கு எப்படியும் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிருங்க. தோட்டம் அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தோட்டத்துக்கு போவேன். ஏன்னா நம்ம வந்து அங்கே வந்து அவ்வளோ வேலை இருக்கும், வேலை பார்த்துட்டு வந்து க்ளீன் பண்ண முடியாது பாருங்க. அதனால எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டே தான் நான் தோட்டத்துக்கு போவேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்களேன், மணி வந்து ஒம்பது நாற்பதாயிருச்சு. இதில் இருந்தாங்க என்னோட ரொட்டீன் life வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்படி தாங்க இருக்கும் காலையில் என்னோட ரூம்பு. பேபி வந்து எல்லாத்தையும் வந்து கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் ஒழுங்குபடுத்தணும். இங்கே வந்து எல்லா வேலையும் க்ளீனாக முடிச்சுட்டு தாங்க தோட்டத்துக்கு போவேன். தோட்டத்துக்கு நான் போகிற டைம் வந்து பத்தரை மணி இருக்குங்க. பத்தரை மணிக்கு போயிட்டு பன்னெண்டரை மணிக்கு வந்து உள்ளே வருவேன். ஏன்னா காலையிலலாம் சாப்பாடுலாம் முடிச்சிட்டேன் இல்லை. இன்றைக்கி வந்து நான் வீடியோவில் கூட ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன் ஆலு அப்படின்னு. ஆலு தம் ஆலுங்க, அது பண்ணிவிட்டு ரைஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வச்சு நம்ம பால் வந்து போக்கிடலாம். இப்படி தாங்க இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இங்கே kashmirல எல்லார் வீட்லேயும் கார்பெட் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால நம்மளும் கார்பெட் தான் போட்டிருக்கோம். இது வந்து பெரிய பிளாங்கெட்டுங்க. நான் சொல்லியிருப்பேன் kashmirல கடுமையான குளிராக இருக்குது அப்படின்னு. அந்த குளிர்னால இவ்வளோ பெரிய கார்பெட் வந்து யூஸ் பண்ணாதான் நம்ம night வந்து தூங்க முடியும். கீழே வந்து ஃப்ளோரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஜாடு வச்சு நல்லா கூட்டிட்டேங்க. அதுக்கப்புறமா தாங்க இதை வந்து நான் அடுக்கி வைக்க போகிறேன். இது செம வெயிட்டாக இருக்குங்க. இதுவுமே செம வெயிட்டாக இருக்குங்க. இதையும் வந்து அடுக்கி வச்சிடலாம். நீட்டாக மடிச்சாச்சு. இப்போ இதை அடுக்கி வச்சிடலாம். அடுத்தது பெட்டுங்க.
இப்போங்க பெட்ஷீட் எல்லாத்தையும் நம்ம மடித்து வச்சு மேலே வந்து சின்ன பெட்ஷீட் ஒன்று இருந்துச்சு, அதை போட்டு கவர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஃப்ளோர் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும் ஒட்டரை அடிச்சுட்டு. இந்த ஜன்னல் மேலே வந்து பேபியோட சிரப் பாட்டில், அதுக்கப்புறம் ஏதாவது லோஷன் அப்படி இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் வந்து மேலே அடுக்கி வச்சிருவேன் ஜன்னல் மேலே. டெய்லி வந்து க்ளீன் பண்ணுறதுனால அந்தளவுக்கு ஒற்றையெல்லாம் இருக்காதுங்க. அம்மா இங்கே தான் வந்து அடுக்கி வைப்பாங்க. எல்லாரும் வந்து ஃப்ளோரில் தான் அடுக்கி வைப்பாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து வீட்டு ஜன்னலில் தான் அடுக்கி வச்சு விளையாடுவாங்க. இந்த அம்மாவோட பில்டிங் பிளாக்ஸ் எல்லாத்தையும் மேலே ஜன்னலில் திரும்பவும் அடுக்கி வச்சிடலாம். அவங்களோட டாலை பாருங்க எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு. அந்த டாலுக்கு வந்து கையெல்லாம் வந்து எடுத்தாச்சு இவங்க எப்போவோ. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து சும்மா இந்த மாதிரி அடுக்கி வச்சிருவாங்க. ஏன்னா இப்போ நான் கரெக்டாக வந்து அடுக்கி வச்சேன்னு வைங்களேன், அவங்க திரும்பவும் வந்து கழிச்சு தான் போடுவாங்க. இப்போ பின்னாடி தான் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க ஆள். எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கி வச்சிடலாம். அந்த சைடு வந்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த சைடு வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக சிஸ்டத்தைலாம் எடுத்து இங்கே வச்சாச்சு. ஏன்னா சில சமயங்களில் சிஸ்டம் வந்து அவங்க டேடி வந்து கீழே வச்சுட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இங்கே தெரியுது பார்த்தீங்களாங்க இந்த கேப், இந்த கேப் ஃபுல்லாத்துலேயும் தண்ணியை வந்து ஊற்றி வச்சிடுறாங்க. அதனால வந்து பார்த்தாங்கன்னா சிஸ்டம் சில நேரங்களில் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. ஏன்னா இந்த சிஸ்டத்தை வச்சு தான் இப்போ நம்மளோட வேலை வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால பாதுகாப்பாக வச்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் மேலே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒழுங்கு பண்ணிடலாங்க. இங்கே பாருங்க கீழே பாக்ஸ், இப்போ இது எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணிடலாம். கீழே வந்து கவர் இருந்துச்சுங்க. அந்த கவரில் இவங்க டேடி வந்து இந்த ஃபோனு, அதுக்கப்புறம் பென்ட்ரைவர் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதை எல்லாத்தையும் எடுத்து கொட்டி போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒழுங்காக எடுத்து வச்சிடலாங்க. ஏன்னா இதெல்லாம் முக்கியமான வீணாக போனது. நான் ரிப்பேர் பார்க்கல, சும்மா வந்து கிடக்குங்க. அந்த ஃபோன் எல்லாத்தையும் வச்சு ட்ரெயின் வண்டி, ரயில் இருக்குல்ல, அதுவும் ரயில் வண்டி வந்து எதில் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா.
இப்படி தாங்க இருக்கும் காலையில் என்னோட ரூம் க்ளீனிங் ரொட்டீன் life. Kashmir இல் வந்து இன்றைக்கி நல்ல வெயிலாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. தோட்டம் அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே தாங்க தோட்டம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு இப்போ தூக்கம் வந்துருச்சு அப்படின்னா இவங்களை தூங்க வச்சுட்டு தான் வந்து நான் தோட்டத்துக்கு வந்து போகிறது. அதனால தான் பில்லோ கூட எடுத்து நான் ரெடியாக வச்சுட்டேன், இவங்களை வந்து இங்கே தூங்க போட்டுடலாம் அப்படின்னு. இப்படி தாங்க இருக்கும் காலையில் வந்து Kashmir இல் என்னோட ரொட்டீன் life. இது வந்து நான் சும்மா ரூம் க்ளீன் பண்ணுற வீடியோ மட்டும் தான் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போவே வந்து டைம் ஆயிடுச்சுங்க, நான் தோட்டத்துக்கு வேறு கிளம்பணும், அதுக்காக தான். வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு லீவாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் full video day in my life full video வந்து அப்லோட் பண்ணுறேன். ரூமை க்ளீன் பண்ண மாதிரிங்க இந்த சைடு கிச்சன் எல்லாத்தையும் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. நான் அந்த சைடும் காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து வராண்டாங்க, இதையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.